Hello குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல அறிவை பெருக்கும் ஜாதக கதைகள் பார்க்க போறோம். இது மூன்றாவது கதை. கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? வயதில் மூத்தவர் யார்? ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்ததாம். அந்த காட்டுல இருந்த ஒரு பெரிய ஆலமரத்து பக்கத்துல ஒரு யானை, ஒரு குரங்கு, அப்புறம் ஒரு காடை, இந்த மூணும் நண்பர்களா வாழ்ந்துகிட்டு வந்துச்சாம். மூணும் பல விஷயங்களை பத்தி பேசியும் விவாதிச்சுக்கிட்டும் இனிமையா பொழுத கழிச்சுக்கிட்டு வந்தாங்களாம். மூணு பேரும் புத்திசாலியாவும் இருந்ததுனால வாதம் தொடர்ந்துகிட்டே போச்சாம். மூணு பேருமே பிறருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து செவி மடிச்சு பல நேரங்கள்ல அவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியாமையும் போச்சாம். மூன்று நண்பர்களுமே தங்களுடைய விவாதங்களுக்கு சரியான தீர்ப்பு சொல்றதுக்கு ஒருவர் தேவை அப்படின்னு நினைச்சாங்களாம். எது சரி அப்படின்னு நமக்குள்ள சொல்ல அறிவுள்ள ஒருத்தர் கிடைச்சா நம்ம விவாதங்கள் சீக்கிரமே முடிவடையும், நாமும் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மூணு நண்பர்களும் முடிவெடுத்தாங்களாம். ஆனா அந்த அறிவாளி யார் அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறது? எவருக்கு அதிக அனுபவம் உள்ளதோ அவங்கள தான் விவாதங்களுக்கு நல்ல தீர்வை சொல்ல முடியும். விவாதங்களோ நீளமும் நேரமும் குறையும். வயதுல மூத்தவங்க தான் அதிக அனுபவசாலி அப்படின்னு தீர்மானத்துக்கு வந்தாங்களாம். இது ஒரு புதிய பிரச்சனையா தோணுச்சாம். அவங்கள யாருக்குமே தங்களது சரியான பிறந்த நாளோ வயசோ தெரியலையாம். அதனால வயசுல மூத்தவர் யார் அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சாங்களாம். ஒரு நாள் மூணு நண்பர்களும் ஆலமரத்தடியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். காடை மத்த ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டுதான்,
நீங்கள் சிறு வயதினராக இருந்தபோது இந்த மரம் எவ்வளவு பெரிதாக இருந்தது
அப்படின்னு காடை குரங்கு கிட்டையும் யானை கிட்டையும் கேட்டுச்சான்.
எனது சிறு வயதில் முதுகு அரித்தால் அந்த மரத்தின் கிளைகளில் தான் சொரிந்து கொள்வேன். அப்பொழுது அது செடியாக இருந்தது
அப்படின்னு யானை பதில் சொன்னுச்சான். அடுத்ததா குரங்கு அதனுடைய சின்ன வயசு அனுபவத்தை பகிர்ந்துச்சான். என்னன்னு தெரியுமா?
நான் மிகவும் குறும்புக்காரனாக இருந்தேன். இந்த ஆலமரம் நான் சிறுவனாக இருந்த பொழுது மிகச்சிறிய செடியாக அப்பொழுதுதான் முளைத்திருந்தது.
குரங்குடைய பதிலை கேட்டுட்டு அடுத்ததா காடை தன்னுடைய சிறு வயது கதையை சொல்ல தொடங்க ஆரம்பிச்சுதான்.
நான் அப்பொழுது அருகில் இருந்த காட்டில் வசித்து வந்தேன். அங்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருந்தது. நான் அதன் பழங்களை சாப்பிட்டுக் கொண்டே இங்கு பறந்து வந்த பொழுது சில கொட்டைகள் இங்கு விழுந்து இருந்துதான் இந்த ஆலமரம் முளைத்தது.
அப்படின்னு பதில் சொன்னுச்சான். யானையும் குரங்கும் காடைய பார்த்து, அப்போ நீ தான் எங்கள்ல மூத்தவன், நாங்க ரெண்டு பேரும் உன்னுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னிச்சான். போதிசத்வன் இந்த பிறவியில காடையா பிறந்திருந்தான். காடை சொன்னிச்சான்,
நானும் உங்களுடைய மரியாதைக்கு தகுதியுள்ளவனாக நடந்து கொள்வேன் என்று உறுதி கூறுகிறேன்
அப்படின்னு உரத்த குரல்ல சொன்னிச்சான். இந்த மாதிரி வயசுக்கும் அனுபவத்துக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த மூன்று நண்பர்களும் கற்றுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய பேச்சுகள்ல இன்னும் இனிமை அதிகமா இருந்ததாம். நாம எப்போதும் வயசுலையும் அனுபவத்திலையும் பெரியவங்களை மதிக்க கத்துக்கணும். மிகுந்த அறிவோட அவங்க சொல்ற அக்கறையான அறிவுரைகளை சரியா பின்பற்றினா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதனால அவங்க கிட்ட பணிவோட நடந்துக்கிட்டு எல்லா வகையான ஆசிர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வது தான் அறிவார்ந்த செயலாகும். சரியா குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.